ப்ரீகேஜி எடுத்துக்கிறாங்களே, அப்போல்லாம் ஸ்கூலில் எடுக்க மாட்டாங்க.
ஆனால் எப்பவுமே ராகு என்ன பண்ணால் நல்ல பணத்தை கொடுத்து நிறைய பிரச்சனையை சேர்த்து கொடுத்துரும். ஒரு முறை நீங்கள் பேரை பர்த் சர்டிஃபிகேட்டில் ஏற்றிட்டீங்கன்னா திரும்ப அதை எடிட் பண்ண முடியுமானா முடியாது. இன்னைக்கு நிலைமைக்கு ஒரு வாரத்துக்கு ரெண்டாயிரம் பேர் பேர் மாத்துறாங்க தமிழ்நாட்டில் மட்டும். பிடிக்காத பேரை சுமந்துக்கிட்டு இருக்கிறத விட பிடிச்ச பேரை வச்சுக்கோங்க. வந்து எட்டுக்கு மட்டும் ரெண்டு ஆங்கிள் இருக்கும்,
Because எட்டு எப்பவுமே மதில் மேல் புள்ள மாதிரி தான், இந்த பக்கம் வராது அந்த பக்கம்.
அப்படிதான் இருக்கும். ஸோ நிறைய பேர் அந்த செவன்டீன் பாண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இருக்கும். ஸோ இது மாதிரி இருக்கிறதுனால மோஸ்ட்லி என்ன சொல்கிறேன், ஆ நிறைய இருக்காங்க.
ம் ம் பட் எட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆளுங்க இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
எவ்வளோ அதான் சொன்னேன், கவர்மெண்ட்டு விசுவாசத்தோடு நடந்துக்கக்கூடிய பல ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செவன்டீனோ எயிட்டோ டுவெண்ட்டி சிக்ஸோ தான் அவங்க டேட் ஆஃப் பர்த் இருக்கும்.
ஏன்னா செவன் நம்ம லாஸ்ட் வீடியோவில் பேசணும் இல்லையா, எம்ஜிஆர் செவன்டீன்
அவருடைய டேட் ஆஃப் பர்த் வந்து இன்னும் கிளியராக இல்லை. நம்ம ரெக்கார்டில் இருக்கிறது வந்து not fact. நம்ம கொண்டாடுறது as per government record seventeen. ஆனால் அவருடைய ஆக்சுவல் ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினொன்று வரும், பதினொன்று வரும்.
இல்லையா? Okay okay okay
இப்போ நிறைய பேருக்கு அந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த் சேஞ்ச் இருக்கும் தெரியுமா?
ஓகே.
ரெக்கார்டில் ஒரு நேம் இருக்கும், பர்சனலாக ஒன்று இருக்கும் டேட் ஆஃப் பர்த்.
அந்த காலத்துல ஜாஸ்தி அந்த மாதிரி. ஏன்னா பசங்க ஸ்கூலில் சேர்க்கறதுக்கோசம்.
ஆ எக்ஸாக்ட்லி. இப்போ அப்படி இல்லை. இப்போல்லாம் வந்து ஓரளவுக்கு டிஜிட்டலைஸ் ஆகிட்டதுனால இப்போல்லாம் வந்து சேமாக இருக்குது.
ஆ இப்போ தான் ப்ரீகேஜிலே எடுத்துக்கிறாங்க, ப்ரீகேஜியே எடுத்துக்கிறாங்களே. அப்போல்லாம் ஸ்கூலில் எடுக்க மாட்டாங்க. என்னெல்லாம் சேர்க்கும் போதெல்லாம் மூணு வருஷம் இருக்கணும்
அதான் மேடம், அதில் என்ன லாஜிக் நான் சொல்ல வரேன்னா, அப்போல்லாம் வந்து இதை குறித்து வச்சு வாங்குற டேட் வாங்குற அளவுக்கு நாலேஜ் கிடையாது.
நாலேஜ் இல்லை.
இன்னைக்கு வந்து அது வந்துருச்சு. ஹாஸ்பிட்டல் வெளியே போகும்போது பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க.
அப்புறம் அத்தனை டேட் போட்ட டைமில் போட்ட இதுலேயே வந்துடுது, சிஸ்டம்லேயே வந்துடுது.
எக்ஸாக்ட்லி. அதனால யாரும் இதை சீட் பண்ண முடியாது. அதனால அந்த ஒரு இடத்துல வந்து அவரோட நம்பர் நான் பார்த்த வரையும் வீடியோஸ்லையும் சரி மற்ற இடத்துலையும் அவரோட டேட் ஆஃப் பர்த் வந்து லெவன் தான் சொல்கிறாங்க.
ம்
அதுதான் அவருக்கு சூட்டும் ஆகுது.
ம் ம்
அவரோட கேரக்டர், அவரோட நடந்த விதம் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது லெவன் வந்து அவருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு நம்பராக தான் இருந்தது. இப்போ அடுத்தது கேட்க வேண்டிய கேள்வி,
இப்போது தேர்ட்டீன் வருது இல்லையா, ஃபோர்.
ம்
அது சின்ன சின்ன டவுட்ஸை முதல்ல கிளியர் பண்ணிக்கலாம்.
ம்
தேர்ட்டீன் வந்து sum of thirteen is four.
ம்
Four is lucky நம்பரா இல்லையா?
ஃபோர் வந்து ஒரு அன்லக்கி நம்பர்.
எங்கே Sridevi is born on thirteen.
நான் தான் சொல்லியிருக்கேன்ல, எப்பவுமே வந்து இவங்களை மட்டும் வந்து கையில் எடுக்காதீங்க. சினிமா நடிகரையோ பிரபலமானவங்களையோ எடுக்காதீங்க.
Cinema இல்லை, பிரபலம் ஆளுங்க
ஏன்னா நம்ம நார்மல் லைஃப்பில் தேர்ட்டீன் வந்து ஒரு நல்ல நம்பராக கேட்டிங்கன்னா it is not.
Not.
அதுக்கப்புறம் நம்ம அவங்க என்ன பேர் வச்சுருக்காங்க, அது அவங்களுக்கு என்ன, அவங்க ஜாதகத்தில் என்னென்ன கிரக நிலைகள் வந்து உச்சமடைஞ்சிருக்கு, என்ன மாதிரியான லைஃப் இருக்குது. இப்போ எல்லா பைக்குமே ரிப்பேரில் இருக்குன்னு அவசியம் இல்லையே. ஒரு சில பைக் நல்லா கூட இருக்கலாம், ஜாதகப்படி நல்லா இருக்கும், அதை நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாம்.
ஆ சரி,
ஆனால் ஜென்ரலாக ஃபோருங்கிறது வந்து ரா ராகு, செவனுங்கிறது கேது.
ஓகே கேட்டு
கரெக்டாக? அப்புறம் ராகு எப்படி உங்களுக்கு நல்லதாக வர்றாருன்னா, உங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுத்தா நீங்கள் நல்லவராக எடுத்துப்பீங்க. ஆனால் எப்பவுமே ராகு என்ன பண்ணால் நல்ல பணத்தை கொடுத்து நிறைய பிரச்சனையும் சேர்த்து கொடுத்துருவார்.
ஓகே. அப்போ ராக்கு நல்லவர் இல்லை,
ராகு நல்லவர் தான். இந்த நம்பராக பார்க்கும்போது ஒரு நெகட்டிவ் நம்பர்.
negative. Okay
அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒன்ல பேர் வைக்கிறது வந்து ப்ரிஸ்கிரைப்டு. ஏன்னா ராகுக்கு வந்து நல்ல வெளிச்சமும் கான்ஃபிடன்ஸும் இருந்தால் அவங்க இன்னும் பெட்டராக மேலே வருவாங்க.
ம் ஓகே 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 ஓகே
இப்போது லீடர், யங் லீடராக பார்க்குற அண்ணாமலை பிஜேபி லீடர் பார்த்தீங்கன்னா is twenty அவர் பான் ஃபோர் தான். அவருக்கு வந்து எப்படி இருக்கு பாருங்க கான்ஃபிடன்ஸ். அவருக்கு அண்ணாமலைன்னு கூட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, கே அண்ணாமலை Numerology படி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வரும்.
ம்
நான் என்ன சொல்ல, இருபத்தி நாலு வைக்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை.
சிக்ஸ்.
Two four seven two four எயிட்டுக்கு என்ன சொன்னேன் நான்?
ஆ
ஒன்று சொன்னேன். அப்போ ஆறு வைக்கக்கூடாதான்னு கேட்டால் ஆறு வைக்கலாம், ஆனால் இந்த பாயிண்ட் தான் எடுக்கணும்.
ம்
ஐம்பது ரூபா நோட்டா நூறுரூபா நோட்டா which ever is higher அதான் வைக்கணும்னு சொல்லியிருக்கேன். அவருக்கு வந்து அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணிருக்காங்க, டுவெண்ட்டி ஃபோரில் பேர் வச்சிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் என்ன பண்ணோம், வசீகரமான கருப்பாக இருக்காரு, ஆனால் வசீகரம் இருக்கா இல்லையா, வந்துருமா?
ம் ம்
ரெண்டாவது பாயிண்ட் வந்து நாலாம் தேதி பிறந்த மார்க்கெட்டிங் ட்ரிக்கு, அவங்க பேசுகிற பேச்சிலே மதிமயங்கிடுவாங்க மக்கள்.
ம் ம் ஸ்ட்ராட்டஜி.
மார்க்கெட்டிங் பண்ண முடியுதா இல்லையா அவரால்? அப்போ ம இது வரைக்கும் பிஜேபினா தமிழ்நாட்டில் என்னன்னே தெரியாமல் இருந்த காலம் போய் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் லீடர் வசீகரத்தோடு வர்றாரு. அப்படின்னும்போது அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய jathagam நல்லா இருக்கு.
ம்
பிரைமரி jathagam நல்லா இருக்கு. ஒன்று, ஐஏஎஸ் வரைக்கும் ஒம்பது வருஷமாக வேலை செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு.
ம்
நாலாம் தேதி பிறந்த ஸ்பீச் எப்படி இருக்கு பாருங்க.
தெளிவாக இருக்கும்.
என்ன ஆறுக்கு உண்டான அந்த வசீகரம் இருக்கு எப்பவுமே.
ம் ஓகே.
அது அவ்வளோதான். லைஃப்பில் அவர் லேவிஷாக தான் இருப்பார். அவங்க ஒய்ஃப் வந்து அவரோட ஃபைவ் டைம்ஸ் ஹையராக சம்பாதிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அவருமே நல்லா சம்பாதிச்சாரு. ஆல்ரெடி ஃபேமிலியே நல்ல ரிச்சான ஃபேமிலி, சரிங்களா?
ம்
ஸோ எல்லாமே இப்போ கம்ஃபர்டபுளாக அவங்களுக்கு இருக்கா இல்லையா? சொத்தை தொலைச்சிட்டு நான் நடு ரோட்டில் நிற்கிறேன் அப்படி யாருன்னு சொல்லலையே, அவங்க எல்லா சொத்தும் சேஃபாக இருக்கு, சரிங்களா?
ம்
அப்போ இதெல்லாமே அவங்க ஜாதகத்திலேயே அவருக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் தான்.
ஓகே.
ஸோ இது நான் அவங்க எந்த பாயிண்ட் எடுத்து வைக்க வந்தேன்னா, நாலு நாள் நெகட்டிவாக, நாலாம் தேதி வந்தாலும் நெகட்டிவ் அப்படி சொல்ல வரல. நம்பர் வைஸ் பார்த்தா அது நெகட்டிவாக இருந்தாலும் சரியான நேம் Numerology படி வைக்கும்போது அதுவே பாசிட்டிவாக மாறும்.
சரி. இப்போ ஆல்ரெடி பேர் வச்சுட்டாங்கங்க. வச்சுட்டு அந்த பேரை அவங்க மாற்றணும்னு நினைக்கிறாங்க.
ம்
அப்புறம் அவங்க நானுமே பேர் மாற்றும் போது கொஞ்சம் பயந்தேன்.
ம்
ஏன்னா நம்ம இது ஸ்டேட்டில் வந்து நிறைய ப்ரொசீஜர் இருக்குது, பெரிய ப்ரொசீஜர் இருக்குது, அது கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. அது வந்து எங்கள் எங்கள் மாதிரி ஆளுங்களுக்கு இந்த கல்யாணம் ஆகி எல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி ஆச்சு. நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க, எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க, டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்குமே. அது பேரண்ட்ஸும் விரும்ப மாட்டாங்க, ஐயோ எல்லாத்தையும் தூக்கின்னு சர்டிஃபிகேட்லாம் தூக்கின்னு சுற்றணும், அப்புறம் இது அலையணும் அப்படின்னு. அது நிஜமாக ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இல்லை? அந்த மாதிரி படிக்கிற பசங்களுக்கு என்ன நீங்கள் அட்வைஸ் பண்ணுறீங்க, எப்படி அதை சால்வ் பண்ண முடியும்?
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் கேட்கறதுலேருந்து என்னென்னா, ஏற்கனவே குழந்தைக்கு பேர் வைக்கல, பர்த் சர்டிஃபிகேட்டில் வைக்கல, அவங்களுக்கு என்னென்ன பண்ணணும்னு ஒரு மெத்தட் கொடுத்தோம். இது வந்து எல்லாருக்கும் காமன் தான், உங்களுக்கும் காமன் தான்.
ம்
நீங்கள் ஒரு வேளை இதில் ஏபிசியில் எங்கே ஃபாலோ ஆகிறோம் அங்கே பேர் வைக்க, நானும் அதே தான், மற்றவங்களும் அதே தான். ஆனால் இப்போ பேர் வைக்கலன்னு நம்ம வைக்கலைன்னா நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட்டில் வச்சிடலாம், ஸ்ட்ரைட்டாகவே வச்சிடலாம். ஆனால் ஒரு முறை நீங்கள் பேரை பர்த் சர்டிஃபிகேட்டில் ஏற்றிட்டீங்கன்னா திரும்ப அதை எடிட் பண்ண முடியுமானா முடியாது.
ம் ம்
தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் எடிட்டிங் வந்து இப்போ கிடையாது, ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ம் ம்
அப்போ என்ன பண்ண சொல்றாங்கன்னா கெசட்டுக்கு போயிட்டுன்றாங்க.
ம்
கெசட்டு வந்து ரொம்ப லென்த்தி ப்ராசஸான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மில் எங்களுக்கு இந்த பேர் பிடிக்கல, இந்த ஸ்பெல்லிங் பிடிக்கலன்னு எழுதி கொடுத்து, இந்த ஸ்பெல்லிங் பிடிச்சிருக்குன்னு எழுதி கொடுத்துட்டிங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் உங்கள் வீட்டுக்கு அந்த புக்கு வந்துடும்.
ம்
அந்த புக்கை வச்சு நீங்கள் எல்லாத்துலேயும் மாற்றிக்கலாம்.
ம் ம்
இப்போ சப்போஸ் பாஸ்போர்ட் எடுக்க போகிறீங்க குழந்தைக்கு, மைனர் பாஸ்போர்ட் எடுக்கணும்னா பர்த் சர்டிஃபிகேட் வைக்கணும்ல.
ம்
அப்போ எந்த பேரை கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட் கூட கெசட்டோட ஒரு காப்பியும் பிரிண்ட் பண்ணிடணும்.
ம் ஆமாம்.
நீங்கள் கெசட்டில் என்ன பேர் இருக்குதோ அதுதான் குழந்தை கொடுப்பாங்க.
ம் ம்
ஆல்ரெடி ஸ்கூலில் சேர்த்துட்டீங்க, ஓகேவா? அப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இதே தான் பர்த் சர்டிஃபிகேட்டும் கெசட் காப்பியும் பிரிண்ட் பண்ணி ஆதார் கார்டு ஜெராக்ஸையும் கரெக்டான பேருக்கான ஆதார், புது பேருக்கான ஆதார் கார்டையும் ஸ்கூலில் கொடுத்தா ஸ்கூல்லேயுமே மாற்றிடுவாங்க.
ம். ஸோ இந்த கெசட் வந்தாக்க ஆதார் மாத்திரம், பாஸ் பாஸ்போர்ட்டு மாத்திரம்.
ஆதார் மாற்றுவீங்க, ஸ்கூலில் கொடுத்துருவீங்க. பாஸ்போர்ட் எடுக்கும்போதே உங்களுக்கு புது பேர்லேயே கொடுப்பாங்க. ஒன்று ஏற்கனவே எடுத்திருந்தீங்கன்னா புது பாஸ்போர்ட்டும் கொடுத்துருவாங்க, ரெனியூ பண்ணி கொடுத்துருவாங்க.
ஏற்கனவே இருக்கிறவங்க அவங்க பாஸ்போர்ட் ஆஃபீஸ்லேயே கொடுத்துருவாங்களே.
ஆ அதெல்லாம் ஒன்றும் பெரிய டாஸ்க்கெல்லாம் கிடையாது. அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தால் இதெல்லாம் யாருமே பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி நிலைமைக்கு ஒரு வாரத்துக்கு ரெண்டாயிரம் பேர் பேர் மாற்றுறாங்க தமிழ்நாட்டில் மட்டும்.
ரெண்டாயிரம் பேர்.
டூ தௌசண்ட் மினிமம் சொல்கிறேன்,
ஓகே ஓகே.
சரிங்களா? அப்போ ரெண்டாயிரம் பேர் பேர் மாற்றுறாங்கனாக்கா அவங்க எப்படி மாற்றுவாங்க?
ஸோ நிச்சயமாக பேர் மாற்றினா எல்லாம் மாறும்ன்ற நம்பிக்கையோடு தானே பண்ணுறாங்க.
மாறுது மாறல அது ரெண்டாவது ப்ரொசீஜருங்க தான் நம்ம சொல்கிறோம்.
ஆ
உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதுன்னா மாற்றிக்குங்க, வேண்டாம்னா விடுங்க.
ம் ம்
ஓகேவா? எந்தெந்த பேரில் எந்தெந்த
இல்லை, நான் ஏன் அந்த கேள்வி கேட்டேன்னா, கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து இது இது ப்ராக்டிஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் பண்ணாங்கன்னா பரவாயில்ல.
ம் ம் அது மாதிரி சின்ன குழந்தைக்கு நீங்கள் அப்படி பார்க்க முடியாது.
நான் சொல்ல வர திருப்பியும் வந்து
அவங்க லைஃபே ஸ்டார்ட் பண்ணல, அவங்க எங்கே ப்ராக்டிஸ் பண்ண போகிறாங்க? ஸோ சின்ன குழந்தைய பொறுத்த வரைக்கும் it is very clear that பேரண்ட்டுக்கு பிடிச்சிருக்கா, பேரண்ட் நினைக்கிறாங்க என் குழந்தைக்கு வந்து இருபத்தி ரெண்டில் பேர் வேண்டாம், இருபத்தி நாலில் தான் வேணும்னு நினைக்கிறாங்க.
ம் சரி, ஓகே, ஸ்ட்ரெயிட்டாகவே பண்ணிடலாம். ஓகே. ம் ம்
ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு இனிஷியல் சேர்த்துக்கிறாங்க, எக்ஸ்ட்ராவாக கே சேர்த்துக்கிறாங்க.
ஓகே. ம்
டுவெண்ட்டி டூ என்ன ஆகும், டுவெண்ட்டி ஃபோர் ஆகிடுமா? இது தாராளமாக அப்டேட் பண்ண முடியுமா?
பண்ண முடியாது.
பண்ணலாம், அவ்வளோதான். சரி, பிடிக்காத பேரை சுமந்துக்கிட்டு இருக்கிறத விட பிடிச்ச பேரை வச்சுக்கோங்க.
ஓகே, பேர் சொல்கிற மாதிரி வாழணும் அப்படின்னு தான் குழந்தைங்களை சொல்லுவாங்க. நீங்கள் பேர் சொல்கிற மாதிரி வாழணும்.
அது ரைட்டு. நாலு பேர் சொல்கிற மாதிரி திறமையாக வாழணும். அது இது வந்து பியூர் நியூமராலஜிக்காக மாற்றுறவங்க தாராளமாக மாற்றிக்கலாம், எந்த விதமான அசிட்டேஷனும் கிடையாது.
சரிங்களா?
நியூஸ் பேப்பரில் ஆடு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து ஒரு கெசட் இருக்குது, தமிழ்நாட்டிலையும் வேறு மாத்திர ஒரு ப்ரொவிஷன் இருக்குது.
நியூஸ் பேப்பர் ஆட் கிடையாது. ம்
சென்ட்ரலில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கனாக்கா நியூஸ் பேப்பரில் ஆடு கொடுக்கணும், நோட்டரி போடணும், எல்லாமே சொல்லுவாங்க. பட் அதே தமிழ்நாட்டில் வந்து அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம் என்ன பண்ணலாம் அவங்க?
வெறும் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி டிடி ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா நேம் சேஞ்ச் ஆகும், அவ்வளோதான்.
ஆ போயிடும். ஒருத்தவங்க எத்தனை வாட்டி பேர் மாற்றலாம்?
கரெக்டாக சொல்லணும், ஒருத்தர் ஒரு தடவை தான் பேர் மாற்றணும்.
ஆ
ரெண்டாவது தடவை மாற்றும் போது அதுக்கான இன்ஃபர்மேஷனை எக்ஸ்ட்ரா கொடுத்து மாற்றணும். ஏற்கனவே நான் வந்து இந்த தேதியில் ஒரு பேர் மாற்றிருக்கேன், இதுவும் நான் தான், அலைஸ் இதுவும் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெக்கார்டில் எழுதும்போது ரெண்டு பேரும் எழுதணும்.
ம்
உங்கள் பழைய பேர் எழுதணும், இப்போ லாஸ்ட்டாக மாற்றின பேர் மாற்றணும், எழுதணும்.
ம்
ரெண்டு எழுதி கீழே வந்து ஒரே நேம் புதுசாக என்ன நினைக்கிறீங்களோ வச்சுக்கலாம்.
ம் ஓகே.
ஸோ அந்த ப்ரொவிஷன் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, இப்போ எங்களுதெல்லாம் பாருங்க, ஒன்று ஒன்று ஆ ஆன்லைன்.
இல்லை இல்லை மாற்றலாம் மாற்றலாம். அந்த அலைஸ் போட்டுக்கணும், old name alias new name, அதுக்கப்புறம் வெரி நியூ நேம் வந்து நியூ நேம் கீழே வந்துடும்.
ஏன்னா சரி, இது நியூமராலஜிக்கு மட்டும்தான் பொருந்தும்.
ஸோ பண்ணலாம் பண்ணலாம்.
ஓகே.
அதனால் பத்தாம் கிளாஸ்க்குள்ளே இருக்க குழந்தைங்க ஒன்பதாம் கிளாஸ்க்குள்ளேயே உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து பேர் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல மாற்றிருங்க.
ம்
ஆனால் எப்போ வந்து ரிஸ்க்குன்னா, ரிஸ்க்குன்னு சொல்ல முடியாது, பத்தாம் கிளாஸ் டாக்குமெண்ட் பிரிண்ட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் பதினொன்றாம் கிளாஸில் மாற்றினீங்கன்னா அப்போ என்ன ஆகும்னா டென்த் ஸ்டாண்டர்ட் மார்க் ஷீட்டை பேர் மாற்ற முடியாது.
ம் ம் அது போய்க்கோ.
ஆனால் இப்போ ரூல் என்ன சொல்லுதுன்னா நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம், பட் அங்கே பன்னெண்டாம் கிளாஸ்லேருந்து டிகிரிலாம் பார்த்தா புது பேரில் வரும்.
ம் ஓகே. அப்போ நீ இதுவும் ஒன்று தானாங்கன்னா அதுக்கு அஃபிடவிட் பண்ணலாம்.
அது இல்லை இல்லை அப்போ கெசட் காப்பி வச்சிங்கன்னா அதில் டேட்டு போட்டிருக்கு, எந்த டேட்டில் நேம் சேஞ்ச் பண்ணீங்க. இந்த பத்தாம் கிளாஸ்க்கும் பன்னெண்டாம் கிளாஸ்க்கும் நடுவில் மாற்றிருப்பாரு.
சொல்லிட்டு கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் தான் இல்லை?
இது வந்து எக்ஸ்ட்ரா இல்லை, காம்ப்ளிகேஷன்லாம் ஒன்றுமே கிடையாது.
கிடையவே கிடையாது.
ம்
ஈவன் நீங்கள் டிகிரியே முடிச்சுட்டு கூட பேர் மாற்றிக்கிங்களேன், அப்போ ஹெச்ஆர் என்ன கேட்பாரு, நீங்கள் நேம் சேஞ்ச் பண்ணதுக்கு ப்ரூஃப் கொடுங்கன்னு தான் கேட்பாரு.
ஓகே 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 ஓகே
எங்கேயுமே இந்த பிரச்சனை வராது. சரியா? ஸோ இப்போ நேம் சேஞ்ச் பண்ணுறது வந்து கெசட்டில் ஈஸி, அது ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அது மாதிரி குழந்தைங்களுக்கு நேம் சேஞ்ச் பண்ணால் ஸ்கூலில் கொண்டு போய் கொடுத்தா ஏற்றுப்பாங்களோ ஏற்றுக்க மாட்டாங்கன்னு நினைக்கவே வேணாம்.
ம்
பாஸ்போர்ட்லேயோ இல்லை எங்கேயுமே உங்களுக்கு இந்த பிரச்சனை வரவே வராது. ஸோ நேம் கரெக்ஷன்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ஆதார் கார்டு, பேன் சரி, okay
It won't take much cost also, very less cost தான்.
ஓகே ஓகே
போயிட்டு ஒரு ஒரு நாள் போய் லைனில் நின்று அதை போய் பணத்தை கட்டிட்டு வந்துட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. அதுக்குன்னு சில ஏஜென்ட் இருக்காங்க, அவங்ககிட்ட பணத்தை கொடுத்து அவங்களே கொண்டு போய் கூட அப்ளை பண்ணிவிடுவாங்க.
என்ன பண்ண ஓகே
ஏதோ ஒன்று நீவே நீங்கள் அதை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் என்ன கேட்குறேன், உடம்புல வியாதின்னு தெரியுது, டுவெண்ட்டி டூ ஒரு நெகட்டிவ் நம்பர் தெரியுது, டாக்டர் சொல்ல நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து ஸ்கேன் எடு, எடுப்பீங்களா எடுக்க மாட்டீங்களா?
ஆ ம் கண்டிப்பாக எடுப்போம்.
அப்புறம் என்ன, அதே தான் இங்கேயும் பண்ணணும்.
ம்
மணி டசன்ட் மேட்டர்.
ஓகே.
இந்த இருபத்தி ரெண்டுலேயே வாழ்க்கை நடத்தணுமான்றது தான் கேள்வி.
ஸோ அது பிரச்சனை வரும்னு தெரிஞ்சால் அதுக்கு மாத்திரை சாப்பிட்டு தான் ஆகணும்.
எதுக்கு தேவையில்லாமல் இருக்கும்.
சரி, இன்றைக்கி முக்கியமாக ஒரு விஷயம், நம்ம வந்து ஜென்ரலாக எல்லோரும் பேரை மாற்றுறாங்க, ஏதோ ஒன்று யாரோ சொல்கிறாங்க அப்படியே காற்று வாக்கில், அது என்ன ப்ரொசீஜர்னு தெரியாது, எந்த பேருக்கு எந்த நம்பருக்கு என்ன வேல்யூ, எந்த ஆல்ஃபாபெட்டுக்கு என்ன வேல்யூ, அது எண்டில் வந்து கரெக்டாக வருதா இல்லையா, இது வந்து நம்ம சம்மரி பண்ணி கூப்பிட்டு அது கழித்து பார்த்து அதுக்கு கைடோ எதுவுமே இல்லை, சும்மா யாரோ சொல்கிறாங்கன்னு அப்புறமா அந்த பதட்டத்திலே இருக்கும். அந்த மாதிரி இல்லாததுக்கு இவர் வந்து புக் கொடுக்குறாரு ஒன்று. ரெண்டாவது அவரே சொல்கிறார், நீங்கள் பண்ணிவிட்டு நான் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணும்போது ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கூப்பிடுங்க, நான் உங்கள் உங்கள் வாட்ஸ்அப்புக்கு நான் எஸ் நோ இந்த பேர் சரியாக வச்சுருக்கேன் சரியா இல்லையா என்ன ஆட் பண்ணுங்கிறத கைட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அண்ட் ஃப்ரீ ஆல்ஃபபெட்டிக்கல் numerology புக்கும் தர்றாரு, வாங்கிக்க. இதுதான் இன்றைக்கி சம்மரி ஆஃப் the video. இது ஒன்று. ரெண்டாவது, எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், என்ன ஒரு ஒரு நம்பராக எனக்கு சொல்லுங்கள், ஒம்பது நம்பர் என்ன சார் நீங்கள் மொத்தமாக சொல்லிட்டு போயிட்டீங்க, என்னோடய கேரக்டர் எனக்கு தெரியணும்னு ஆசைப்படுவாங்க. அதெல்லாம் வரும், பொறுமையாக இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye.